சில பிரபலமான மறுமலர்ச்சி கலைஞர்கள் மற்றும் அவர்களின் குறிப்பிடத்தக்க படைப்புகளை பற்றி பேசலாம். ஹே, LeonardoDaVinci யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு பல்துறை நிபுணர், அதாவது கலை, அறிவியல் மற்றும் பொறியியல் உட்பட பல துறைகளில் நிபுணராக இருந்தார். அவர் தனது சின்னமான ஓவியமான மோனாலிசாவிற்கு மிகவும் பிரபலமானவர். மோனாலிசா என்பது ஒரு பணக்கார வணிகரின் மனைவி லீசாயின் உருவப்படம். இது அதன் மர்மமான புன்னகை மற்றும் சிக்கலான விவரங்களுக்கு பெயர் பெற்றது. இது 500 ஆண்டுகளுக்கு முன்பு பாப்லர் மரத்தில் எண்ணெயில் வரையப்பட்டதை நம்ப முடிகிறதா? டாவின்சி மற்றொரு பிரபலமான படைப்பான the last சப்பரையும் உருவாக்கினார். இது இயேசு தனது சீடர்களுடன் பகிர்ந்து கொண்ட கடைசி உணவை சித்தரிக்கும் ஒரு சுவரோவிய ஓவியமாகும். இந்த ஓவியம் ஒரு வியத்தகு மற்றும் உணர்ச்சிவசப்பட்ட காட்சியை கொண்டுள்ளது, மேலும் இது உலகின் மிகவும் பிரபலமான ஓவியங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. டாவின்சியின் படைப்புகளைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? டாவின்சி பிற குறிப்பிடத்தக்க படைப்புகளையும் உருவாக்கினார். அவை லேடி வித் அன் ஏர்மைன் 1489 முதல் 1490 வரை, ஒரு சிறிய எர்மைனை வைத்திருக்கும் ஒரு இளம் பெண்ணின் உருவப்படம். த விட்ரூவியன் மேன் 1490, மனித உடலின் சிறந்த விகிதாச்சாரங்களை குறிக்கும் ஒரு வரைபடம். வர்ஜின் ஆஃப் the rocks 1483 முதல் 1486 வரை, தேவதூதர்களால் சூழப்பட்ட கன்னி மரியாவையும் கிறிஸ்து குழந்தையையும் சித்தரிக்கும் ஒரு ஓவியம். The Adoration of the Magi 1481 முதல் 1482 வரை, புதிதாக பிறந்த இயேசுவை மூன்று ஞானிகள் பார்வையிடுவதை சித்தரிக்கும் ஒரு ஓவியம். அனன்சியேஷன் 1472 முதல் 1475 வரை, கன்னி மரியாவுக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பதாக கேப்ரியல் தேவதை அறிவிப்பதை சித்தரிக்கும் ஒரு ஓவியம். Ginevra de Benci 1474 to 1478. La Belle Ferronia 1490 to 1495. The Virgin and Child with Saint Anne 1501 to 1519. Saint Jerome in the Wilderness 1480 to 1490. அடுத்து Michelangelo பற்றி பேசலாம். அவர் இத்தாலியைச் சேர்ந்த ஒரு சிற்பி, ஓவியர், கட்டிடக் கலைஞர் மற்றும் கவிஞர்.
அவர் தனது சின்னமான சிற்பமான டேவிட்டிற்கு பிரபலமானவர். டேவிட் என்பது பைபிள் ஹீரோ டேவிட்டை சித்தரிக்கும் ஒரு உயரமான பளிங்கு சிற்பம். இது அதன் சரியான விகிதாச்சாரங்கள் மற்றும் மாறும் போசுக்கு பெயர் பெற்றது. இது கராரா பளிங்கின் ஒற்றை தொகுதியிலிருந்து செதுக்கப்பட்டதாக உங்களால் நம்ப முடிகிறதா? Michelangelo சிஸ்டைன் சேப்பலின் கூரையில் உள்ள ஒரு ஃப்ரெஸ்கோ ஓவியமான சிஸ்டைன் சேப்பல் கூரையிலும் பணியாற்றினார். இது பிரபலமான ஆதாமின் படைப்பு உட்பட ஆதியாகம புத்தகத்திலிருந்து 9 காட்சிகளை கொண்டுள்ளது. மைக்கேலேஞ்சலோவின் படைப்புகளைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? Michelangelo பிற குறிப்பிடத்தக்க படைப்புகளையும் உருவாக்கினார். அவை பியேட்டா 1498 முதல் 1500 வரை, கன்னி மேரி இயேசுவின் உடலை தாங்கியிருப்பதை சித்தரிக்கும் ஒரு சிற்பம், அவரது தொழில்நுட்ப திறமை மற்றும் உணர்ச்சி ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. இறுதிச் சடங்கு 1500 முதல் 1501 வரை, இயேசுவின் அடக்கத்தை சித்தரிக்கும் ஒரு சிற்பம். மோசஸ் 1513 முதல் 1515 வரை. கடைசி தீர்ப்பு 1536 முதல் 1541 வரை, சிஸ்டைன் தேவாலயத்தின் பலிபீட சுவரில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையையும் மனிதகுலத்தின் இறுதித் தீர்ப்பையும் சித்தரிக்கும் ஒரு சுவரோவிய ஓவியம். ஆதாமின் படைப்பு 1508 முதல் 1512 வரை, சிஸ்டைன் தேவாலய உச்சவரம்பிலிருந்து ஒரு சுவரோவிய ஓவியம். பாக்கிஸ் 1496 முதல் 1497 வரை. மான்செஸ்டர் மடோனா 1495 முதல் 1497 வரை. காசினா போர் 1504 முதல் 1505 வரை.
இந்த புகழ்பெற்ற மறுமலர்ச்சி கலைஞர்களைப் பற்றியும் அவர்களின் படைப்புகளைப் பற்றியும் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன்.